அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரியபாளையம் கஷேத்திரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அம்பாள் ஆடி மாதம் இரண்டாவது வாரம் தேவியினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். தேவியினுடைய சிறப்புகளை பார்ப்பதற்கு இந்த ஒரு பதிவு பற்றாது. இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம சிந்திக்க உள்ளோம். அம்பாள் சிவஸ்வரூபிணியாக சுயம்பு லிங்க வடிவத்தில் வாள், கபாலம், சங்கு சக்கரம் தாங்கி சிவ விஷ்ணு ஸ்வரூபிணியாகவும் காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். மேலும் ஜுவாலா மகுடத்துடன் நாகாபரணம் தாங்கி அம்பாள் இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்வரூபம். லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய பவானி, பாவனா கம்யா, பவாரண்ய குடாரிகா அப்படின்னு சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாமத்துக்கு ஏற்றது போல் அம்பாள் இங்கே காட்சி கொடுக்கறதுனால அம்பாளுக்கு பவானி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெயர். அம்பாளுக்கு இங்கே சைவ ஆகமப்படி தான் இங்கே பூஜைகள் நடத்தப்படுகின்றது. மேலும் அம்பாளினுடைய அருட்கடாட்சம் அனைவருக்கும் இந்த இரண்டாவது வாரத்தில் கிடைப்பதாக. நன்றி.